அதுல வந்துட்டு அனுராக் காஷ்யப் நடிச்சிருப்பார்ல மகாராஜா படத்துல.
ஆமாமா, ஆமா, ஆமா.
அவரை பாத்தீங்களா? அவர் ஏதாவது சொன்னாரா?
ஆம். ஐயோ! அவரோட நம்ம வெறித்தனமான ஃபேனு. எனக்கு நித்திலன் டைரக்டர் இருக்காருங்களா, நம்ம டைரக்டர் தான் வந்து அவரோட படங்கள்ல எனக்கு போட்டு காமிப்பாப்புல.
ம்.
ஸோ அப்போ வந்து கேங்க் பாஸ்போர் நம்ம நிறைய படங்களை பார்த்துட்டு, ஓ இப்படி ஒரு படம்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அவரை பற்றி நிறைய டைரக்டரும் பேசிக்கிட்டே இருப்பாப்புல. அஹ் திடீர்னு பார்த்தா ஒரு நாள் வந்து இந்த மாதிரி வில்லனை நடிக்க போகிறது அனுராக் காஷ்யப். என்னங்க சொல்றீங்க, நீங்கள் நினச்சிட்டே இருப்பீங்க, பேசிகிட்டே இருப்பீங்க, திடீர்னு பார்த்தா அவரே கிராஸ் பண்ண இது பண்ணிட்டீங்களே, காஸ்ட் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் காம்பினேஷன் இல்லை, அனுராக் காஷ்யப் அவருக்கும் எனக்கு காம்பினேஷன் கிடையாது. ஆனால் ஒரு நாள் செட்டுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிருந்தேன்.
ம், ம், ம்.
போனால் வந்து அப்புறம் போய் நின்றுட்டு இருந்தேன். அனுராக் காஷ்யப் நடிச்சிட்டு இருந்தேன், அந்த ஃபைட் சீக்வன்ஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டு இது பண்ணேன்.
ம்.
அப்புறம் இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஃபுட்டேஜ்லாம் போட்டு காமிச்சிருப்பாங்க போல இருக்கு. அந்த போலீஸ் ஸ்டேஷன் எடுத்து டிக்கில அடி வாங்கினது இதெல்லாம் வந்து போட்டு காமிச்சிருப்பாங்க இங்க.
அது வரைக்கும் ஷூட் பண்ணதெல்லாம் ஓகே.
உடனே அப்புறம் என்னைய பார்த்தாங்க, ஏய் it's like a man, டேய் பட்டாக்ஸ் அப்படின்னு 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 என்னை பார்த்து அது மாதிரி பொசிஷனில் நின்றுலாம் காமிச்சாரு. ஏய் லைக் இது பாம்பேமே லக்கேஜ் அண்ணாக்கே அப்படி இப்படின்னு சொன்னார். இது என்ன super nice, okay okay sir, என்ன பாம்பேமே நம்மளுக்கு பெரிய பாம்பேக்கு கொண்டு போக போகிறாரோ, இப்போ ஹிந்திலேயே பெரிய மார்க்கெட்டில் இது பண்ண போகிறோம்.
ம். ம்.
அப்புறமா தான் அப்புறம் ஃப்ரெண்டுகிட்ட ஒருத்தர்கிட்ட கேட்டேன், இல்லை இல்லை அவர் ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த சீனை நான் பாம்பேல காப்பி அடிச்சிடணும்னு ஏதோ சொல்கிறாரு, ஓ நம்மளை ஏதோ கொண்டு போகிறன்ற மாதிரி சொன்னாப்லையே அப்படின்னு.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் சொல்லலையே அப்படின்ட்டு.